நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் இன்னைக்கு நம்ம அந்த வீடியோல இரண்டு லட்சத்து ஐம்பதாயிரம் ரூபாய் இலவசமாக பெறலாம் என்ற தகவல் வெளியாகி இருக்கு சோ யார் யாரெல்லாம் பெறலாம் அப்படிங்கறத இப்ப நம்ம பாத்திரலாம் இந்தியாவில் ஏழை எளிய மக்கள் முதல் அரசு ஊழியர்கள் வரை அனைவரும் பயன் பெறும் விதமாக மத்திய அரசு ஏராளமான திட்டங்களை செயல்படுத்தி வருகிறது குறிப்பாக பெண்கள் பயனடையும் விதமாக அரசு சார்பில் ஏராளமான திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டு வருவது மட்டுமல்லாமல் தொழில் தொடங்குவதற்கும் கடன் உதவிகள் வழங்கப்படுகின்றன இந்நிலையில் டாக்டர் அம்பேத்கர் அறக்கட்டளை திருமண திட்டத்தின் மூலமாக பொதுமன தம்பதிகளுக்கு மத்திய அரசு இரண்டு லட்சத்து ஐம்பதாயிரம் ரூபாய் இலவசமாக வழங்குகிறது ஆனால் இதற்கு சிறப்பு நிபந்தனைகள் உள்ளன அதாவது தம்பதிகளில் ஒருவர் தலித் சமூகத்தை சேர்ந்தவராக இருக்க வேண்டும் தம்பதிகளுடைய ஆண்டு வருமானம் ஐந்து லட்சத்திற்கும் குறைவாக இருக்க வேண்டும் இதில் தகுதியான தம்பதிகள் இருவரின் பெயரிலும் முதலில் ஒரு லட்சத்து இருபத்தி ஐந்தாயிரம் ரூபாய் டிடியாக பெறுவார்கள் மீதமுள்ள ஒரு லட்சத்து இருபதாயிரம் ரூபாய் பணம் ஐந்து ஆண்டுகளுக்கு பிறகு பெறப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது ஸோ வந்து பாத்தீங்கன்னா மத்திய அரசு அம்பேத்கர் அறக்கட்டளை திருமண திட்டத்தின் மூலமாக புதுமண தம்பதிகளுக்கு இரண்டு லட்சத்து ஐம்பதாயிரம் ரூபாயை இலவசமாக வழங்குறாங்க ஆனா இதுக்கு சில நிபந்தனைகள் சொல்லிருக்காங்க அதாவது தம்பதிகளில் ஒருவர் கண்டிப்பா தலித் சமூகத்தை சேர்ந்தவராக இருக்கணும்னு சொல்லி சொல்லியிருக்காங்க அண்ட் தம்பதிகளுடைய ஆண்டு வருமானமானது ஐந்து லட்சத்துக்கும் குறைவாக இருக்கணும்னு சொல்லி சொல்லியிருக்காங்க ஸோ அப்படி இருக்கிற பட்சத்தில் தகுதி வாய்ந்த தம்பதிகள் இருப்பாங்க அவங்களுக்கு முதல்ல ஒரு லட்சத்தி இருபத்தி ஐந்தாயிரம் ரூபாய் டிடியாக வந்து கொடுப்பாங்க மீதம் இருக்கக்கூடிய ஒரு லட்சத்தி இருபதாயிரம் ரூபாயை ஐந்து ஆண்டுகளுக்கு பிறகு கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க கண்டிப்பாக அந்த அப்டேட் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் நம்புகிறோம் மேலும் இது போல அப்டேட்ஸ் உங்களை உடனே ரீச் ஆகணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலோட தொடர்ந்து இணைந்துருங்கள்